Hi, welcome to tamilbotnet. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹேக்கிங் டுட்டோரியல்ஸோ இல்லாட்டி kalilinux டூலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் எதுவுமே பார்க்க போகிறதில்ல. நம்ம சும்மா ஜஸ்ட் இப்போ நாசாவில் இருக்கிற ஒரு இன்டர்நெட் ஸ்பீடை பற்றின உண்மையை தான் இப்போ பார்க்க போகிறோம். Myth about NASA internet speed, இதுதான் இந்த வீடியோவோட டைட்டில். ஓகே, நீங்கள் இப்போ இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்க மீம் வந்து கொஞ்சம் நாளாக இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது நாசாவில் வந்து 91 gbbs per செகண்டுக்கு இன்டர்நெட் ஸ்பீடு இருக்கிறதா அந்த மீம் போட்டிருக்காங்க. அது கீழே வந்து ஒருத்தர் நான் வந்து GTA 5 வந்து டவுன்லோட் பண்ணுவேன், அதாவது ஒரு பாஸ் வரதுக்குள்ளே ஒரு ஆஃபீஸு ஒரு நாசாவில் இருந்துச்சுன்னா, அதான் நாசா இன்டர்நெட் ஸ்பீடில் இருந்துச்சுன்னா, நான் ஒரு பாஸ் வரதுக்குள்ளே அவர் டவுன்லோட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு பாஸ் வந்தோன்னா டெலீட் பண்ணிட்டு திருப்பி அவர் போனதுக்கப்புறம் அவர் டெலீட் பண்ணுற மாதிரி இந்த கமெண்ட்ஸ் போட்டிருந்தார் GTA 5. அதில் இருக்கிற உண்மையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ இதில் பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னா, இன்டர்நெட்னா என்ன, அது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிற விஷயந்தான். நான் இப்போ இதை சும்மா சின்ன லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது இன்டர்நெட் அப்படிங்கிறது இப்போ என்னென்னா, என்கிட்ட ஏபி அப்படின்னு ரெண்டு மிஷின் இருக்குது. இந்த ரெண்டு மிஷினுக்கும் நான் என்ன ஒயர்லெஸ் இல்லாட்டி ஒரு லேண்ட் கேபிள் மூலமாக கனெக்ஷன் கொடுக்குறேன். இப்போ இதை கனெக்ஷன் கொடுக்கறது மூலமாக ரெண்டுத்துக்கும் என்ன ஆகும்னா ஒரு தொடர்பு உண்டாகும். அந்த தொடர்பு தான் வந்து கனெக்ஷன், அதாவது இன்டர் கனெக்ஷன். ஓகேவா? இந்த கனெக்ஷன் மூலமாக நம்ம ஒரு ஏலேருந்து பிக்கும் பிலேருந்து ஏக்கும் ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, டேட்டா சாரி எதை வேணுமோ ஷேர் பண்ணிக்கலாம். இந்த பிரிண்டர் ஷேரிங்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் பேசிக்காக வந்து ஒரு இன்டர்நெட் வந்து க்ரியேட் ஆகுது. அதாவது ஒரு மிஷின்லேருந்து இன்னொரு மிஷினுக்கு டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லாட்டி அந்த மிஷினில் இருக்கிற ஃபீச்சரை நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிறது, இந்த கான்செப்டில் தான் இருந்துச்சு. இப்போ கீழே ரெண்டாவதாக பார்க்குற இமேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ABCDE அப்படின்னு ஒரு 5 மிஷின் இருக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடும் ஒரு குரூப் ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது. இந்த குரூப் ஆஃப் மிஷின்ஸை எதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுட்டர்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ரவுட்டரையும் ஒரு கனெக்ட் பண்ணுறது மூலமாக ரெண்டு குரூப் ஆஃப் மிஷின்ஸ்க்கும் என்ன ஆகுதுன்னா ஒரு கனெக்ஷன் உண்டாகுது. அதுதான் இன்டர் நெட்ஒர்க். அதாவது ரெண்டுத்துக்கும் வந்து நெட்ஒர்க் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேவா? இதுதான் அப்படியே கொஞ்சம் காலப்போக்கில் வளர்ந்து வளர்ந்து உலகம் முழுக்க இருக்கிற எல்லா கம்ப்யூட்டர்ஸ் ரவுட்டர்ஸும் இணைஞ்சது தான் இந்த இன்டர்நெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்டர்நெட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு வலை மாதிரி நெட்டு. ஓகேவா? அந்த நெட்டு எங்கே இருக்கணும், எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். ஓகே, நான் உங்களுக்கு சொல்கிறது இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இன்டர்நெட் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ட்டு. ஒரு மில்லியன் மில்லியன் யூசர்ஸ் வந்து ஆக்சஸில் இருப்பாங்க ஒரு இன்டர்நெட்டில். அதாவது இன்டர்நெட்டுங்கிறது என்னென்னா மில்லியன் கணக்கான பீப்புள் வந்து அதில் இணைஞ்சிருக்கிறது தான் வந்து இன்டர்நெட். ஓகேவா?
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னா இன்ட்ராநெட். இன்டர்நெட் கிடையாது, இன்ட்ராநெட். ஓகேவா? இந்த இன்ட்ராநெட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு லோக்கல் ஏரியா நெட்வொர்க் மாதிரி தான். அதாவது நம்ம வீட்டில் வந்து செட் பண்ணியிருப்போம்ல, நம்மளுக்கு உண்டான மிஷின்ஸ்குள்ளே நம்மளே லோக்கலாக கனெக்ஷன் கொடுத்துருக்கிற மாதிரி ஆர்கனைசேஷன் இந்த கார்பரேட்ஸில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட மிஷின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரு வகையில் லோக்கல் நெட்வொர்க் மாதிரி தான். அதை தான் வந்து இன்ட்ராநெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ட்ராநெட்டை தான் நம்மளுக்கு இங்கே நாசாவில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இன்ட்ராநெட் அப்படிங்கிறது அவங்களுக்கும், அதாவது இந்த லோக்கல் நெட்வொர்க்கில் கொஞ்சம் பெரிய லெவல், கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும். அதில் இருக்க அட்வான்டேஜஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ பார்த்துருக்கிற இந்த பிக்சர் வந்து என்னென்னா நாசாவோட இன்ட்ராநெட் அப்படிங்கிற மாதிரி நானாக ஒரு என்னோடய ஓரளவு அனுமானத்தில் ஒரு கெஸ்ஸிங்கில் நான் இந்த பிக்சர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது இதில் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. இந்த இமேஜ் வந்து நான் அவசரத்தில் வந்து குயிக்காக இருக்கணுங்கிறதுக்காக எடிட் பண்ணியிருந்தேன். ஓகே, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ஒரு கான்செப்ட் சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு 100 MBPSக்கு நெட் கனெக்ஷன் வாங்கி வச்சுருக்கோம். அந்த 100 MBPS ஸ்பீடும் நம்மளுக்கு ஆனால் ஃபுல்லாக வராது, அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும். எப்பொழுதும் ஒரு கம்பெனி வந்து எந்த லெவல் ஸ்பீடு வரும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுக்கு குறைஞ்ச ஸ்பீடு தான் வரும், அதுக்கு மேலே நம்மளுக்கு ஸ்பீடு வராது. அதே அளவும் கூட கரெக்டாக அனுமானத்தில் வராது, ரேரு தான். ஓகேவா? அதே மாதிரி இருக்கிறப்ப இந்த நாசாவுக்கு ஒரு 91 GBps ஸ்பீடில் இன்டர்நெட் கனெக்ஷன் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா சர்வரும் அதாவது ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளில் தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா சர்வர்லேயும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 98 GBps இல்லாட்டி 100 GBps speed இருந்தால் மட்டும்தான் நாசாவுக்கு 91 GBps per செகண்டுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்க வாய்ப்பே இல்லை. சரி, அப்புறம் எப்படி இவங்க இங்கே நெட் கனெக்ஷன் வந்து 91 GBps per second வருது அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் கேட்கலாம். அதுக்கு காரணம் வந்து அவங்களோட இன்ட்ராநெட். ஸோ இது வந்து இன்டர்நெட் கிடையாது. இந்த இன்ட்ராநெட் வந்து என்னென்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு லோக்கல் ஏரியா நெட்வொர்க் மாதிரி அப்படின்ட்டு. ஓகே, நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாசாவோட பேஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த பில்டிங்குள்ளே இருக்கிற சர்வர்ஸ் அப்புறம் கம்ப்யூட்டர்ஸ் தான் இது. நான் சும்மா அனுமானத்தில் நானாக கொஞ்சம் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 டிஷ் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா பேஸ் ஸ்டேஷன்லேருந்து சேட்டலைட்டுக்கு நம்ம கொடுக்குற கமாண்ட்ஸ் வந்து அப்லிங்க் ஆகுது. அந்த கமாண்ட்ஸ் அதை ஏற்றுக்கிட்டு திருப்பி நம்மளுக்கு அனுப்புகிற டேட்டா வந்து டவுன்லிங்க் ஆகுது. அதாவது இவங்க ஸ்டேஷனில் பேஸ் ஸ்டேஷனில் என்ன கமாண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு பூமியை ஒரு எர்த்தை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கமாண்ட் ரிசீவ் அப்படின்ட்டு என்ன பண்ணும், ஃபோட்டோ எடுத்து அனுப்பும். அதுதான் வந்து டவுன் லிங்க்கு. அது கமாண்ட் ஏற்றுக்கிறது தான் அப்லிங்க்கு. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இது வந்து அவங்களோட ஓன் நெட்வொர்க் அப்படின்னு இல்லை. நாசா வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் வந்து வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க. ஸோ அவங்கள்ட்ட என்னென்னா நிறைய டிரான்ஸ்பாண்டர்ஸ் இந்த மாதிரி ஏரோ டெலிகாம் சம்மந்தமான டிவைசஸ் எல்லாமே பவராக தான் இருக்கும். அதாவது அவங்களோட இப்போ ப்ராஜெக்ட் என்னென்னா, மார்ஸுக்குலாம் ஏற்கனவே ரோவர் கியூரியாசிட்டி அப்படின்னு விண்கலங்கள்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு வந்து இவங்க டேட்டா அதாவது கமாண்ட் பண்ணணும் அப்படின்னா நெட் கனெக்ஷன் மூலமாக தான் பண்ணணும். அப்போனா அவங்களோட ஆண்டனாஸ் இதெல்லாம் என்னென்னா பவராக இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த 91 GBps ஸ்பீடே வந்து பத்தாது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து நம்மளுக்கு சூரிய ஒளி வந்து பூமிக்கு எத்தனை செகண்ட்ஸில் வருது அப்படின்னு நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், எனக்கும் மறந்துருச்சு. அந்த மாதிரி தான் ஒளியின் வேகம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே கால்குலேஷன் தான் இப்போ நம்ம இந்த மார்ஸுக்கு வந்து இந்த கமாண்டை அனுப்புகிறாங்கன்னா அங்கே இருக்கிற கியூரியாசிட்டி விண்கலம் என்ன பண்ணும், அதுக்கு கமாண்ட் ரிசீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ அதுக்கு அந்த கமாண்டை ரிசீவ் பண்ணிவிட்டு திருப்பி அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டுட்டு திருப்பி அதோட டேட்டாஸை திருப்பி அனுப்பும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வேணும் அப்படின்னா நெட் கனெக்ஷன் ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா டைம் ட்ராவல் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறப்ப நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஜியோ 4Gயில் வந்து 10 MBps 5 MBps speed வருது, அந்த மாதிரிலாம் ஆன் பண்ணோம்னா வருஷ கணக்காகும் நம்மளுடைய டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆக. ஸோ வந்து இவங்களுக்கு வந்து லோக்கல் நெட்வொர்க் இதுதான், சரிங்களா? டேட்டாஸ் வந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, திருப்பி ரிசீவ் பண்ணுவாங்க. இதுதான். இதை தவிர மற்ற வேறு எதுவுமே நடக்கலை. இது ஃபுல்லுமே அவங்களோட லோக்கல் நெட்வொர்க் மாதிரி தான், அதாவது இன்ட்ராநெட், ஓகேவா? இது வந்து இந்த இன்ட்ராநெட் என்ன சொன்னால் ஆர்கனைசேஷன் லெவலில் இருக்கிறப்ப பெருசாக இருக்கும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மார்ஸ் வரையும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க. இதுதான் கான்செப்ட், இதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஓகே, இப்போ நீங்கள் இந்த நாசாவில் தான் நீ வேலை செய்றியா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கான்செப்ட் இன்டர்நெட்டு தான். இன்டர்நெட் அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் பீப்புளாக இருக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடாது, ஓகேவா? இது வந்து நானும் அப்புறம் நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ நீங்கள் நாசாவில் உட்காந்து google.com அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்கு தேவையான தமிழ் ராக்கர்ஸில் போய் ஏதாவது படத்தை டவுன்லோட் பண்ணுறதை GTA 5 நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் உங்களுக்கு 91 GBPSல ஸ்பீடு வராது. நார்மலாக இன்டர்நெட் அங்கே என்ன எவ்வளோ MBPS வருமோ அந்த MBPS தான் வரும். ஸோ நீங்கள் இன்ட்ராநெட்டையும் இன்டர்நெட்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஓகேவா? இந்த ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கனெக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைட் ஹேண்ட் சைடு வந்து இன்ட்ராநெட் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து இன்டர்நெட் இருக்குது. இப்படி தான் இப்போ வந்து நாசாவில் கனெக்ஷன் இருக்கும். அதாவது நார்மல் இன்டர்நெட் கனெக்ஷன் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட இன்ட்ராநெட் கனெக்ஷனும் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெண்டு கனெக்ஷனும் வந்து குழப்பிக்க வேண்டாம். ரெண்டு கனெக்ஷனுக்கும் நடுவில் வந்து உங்களுக்கு டைரக்ட் ஆக்சஸ் சர்வர்னு ஒன்று இருக்கும். அதை கடந்து தான் உங்களுக்கு இன்டர்நெட்குள்ளே வரதோ இன்ட்ராநெட்குள்ளே போகிறதோ ரெண்டு கமெண்ட்ஸும் வரும். சரி, அடுத்தது என்னென்னா, மறுபடியும் எதுக்குடா அந்த மீமை காட்டுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் அவர் கீழே போட்டிருக்க கமெண்ட் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்கல்ல, அவர் பாஸ் வர்றதுக்குள்ளே ஒரு தடவை GTA 5 வந்து அவர் டவுன்லோட் பண்ணுவார், திருப்பி அவர் வந்து டெலீட் பண்ணிட்டு திருப்பி அவர் டவுன்லோட் பண்ணுவார் அப்படின்ற அது வந்து பாசிபிள் கிடையாது. அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே நம்ம சும்மா கொஞ்சம் மொக்க போகிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும். ஏன்னா வந்து ஹார்ட் டிஸ்க்குக்கு வந்து ரைட்டிங் அப்படின்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா HDD versus SSD அப்படின்னு ரெண்டு இருக்கும். சாதாரணமாக ஹார்ட் டிஸ்க் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது HDD, SSD வந்து உங்களுக்கு சாலிட் ஸ்டேட் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இப்போ ஸ்கூலில் இல்லாட்டி காலேஜில் வந்து ஸ்டாஃப் வந்து நோட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது டீச்சர் வந்து நோட்ஸ் கொடுக்குறப்ப நம்ம எழுதுவோம், சரிங்களா? இப்போ இந்த கான்செப்ட் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்டர்நெட்டை தான் வந்து நம்மளோட டீச்சராகவும் வச்சுக்கிட்டு நோட்ஸ் எடுக்கிற நம்மளை ஹார்ட் ட்ரைவாகவும் வச்சுக்கணும். இப்போ அதாவது அவங்க ஸ்டாஃப் வந்து வேக வேகமாக நோட்ஸ் சொல்கிறப்ப நம்மளால் ரொம்ப வேகமாக எழுத முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிறது எவ்வளோ வேணால் ஸ்பீடாக சொல்லலாம், ஆனால் எழுதுறது வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் நெட்டு எவ்வளோ ஸ்பீடாக இருந்தாலும் அந்த ஹார்ட் டிஸ்கில் டவுன்லோட் ஆகி ரைட் ஆகுதுல்ல, அதில் வந்து ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் நல்லா இருந்தால் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒழுங்காக கரெக்டாக ஸ்பீடாக பாசிபிளாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அது வராது. சரி, இந்த SSD அது வந்து இப்போ தான் கொஞ்சம் புதுசாக எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லி. நம்ம வச்சுருக்க இந்த பழைய ஹார்ட் டிஸ்கை விட இதில் வந்து என்னென்னா ஹீட் வந்து அதிகமாக வராது, அதுக்கப்புறம் ஸ்பீடாகவும் இருக்கும், ஃபெயிலியராகவும் ஆகாது அதிகமாக. இந்த SSDயை பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்கிறேன். இதுதான் உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் அப்புறம் இன்டர்நெட் கனெக்ஷன் ரெண்டும் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அவர் சொல்லியிருந்த மாதிரி நம்மளால் GTA 5 வந்து டவுன்லோட் பண்ணி டெலீட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்த ஹார்ட் டிஸ்க்கை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க, அப்புறம் நாசாவில் இருக்கிற இன்டர்நெட் ஸ்பீடை பற்றியும் தெரிஞ்சிருந்திருப்பீங்க. யாரவன் இதுக்கெல்லாம் ஒரு தனியாக வீடியோ போட்டு இருக்கான் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். இது ஜஸ்ட் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காக தான் போட்டேன். எனிவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் அடுத்த வீடியோ போடலாமா இல்லாட்டி வேணாமா அப்படின்ட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.